குருஜி, உங்களோட பதிவுகள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பதிவுல பார்த்தேன், நீங்க வந்து காமாக்யா தேவி பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்தீங்க.
ஆமா.
காமாக்யா உபாசகர் நம்ம ஆலயம் கூட அமைச்சிருக்கீங்க. நீங்க சொல்லும் பொழுது செல்வத்துக்கு அதி தேவதை வந்து காமாக்யா தேவி, அவங்கள வழிபட்டாலும் செல்வ செழிப்போட வாழலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம். கிடைக்கும். ஆமா.
ஆனா அது ஒரு ஹிண்ட் மாதிரி சொல்லியிருந்தீங்க, முழு தகவல் இல்லை. அதை பத்தின முழு தகவல் இப்ப நம்ம நேயருக்காக.
ம். காமாக்கியா தேவிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு நம்ம வச்சிருக்கிறதே காமாக்கியா உபாசகர் தான். சென்னையிலேயே காமாக்கியா ஆலயம்னு நம்ம தான் வச்சிருக்கிறோம், வேற எங்கேயுமே இது வரைக்கும் கிடையாது. இதுக்கப்புறம் தான் மற்றவங்க வரலாம். நம்ம தான் முதல் முதலா வச்சிருக்கிறோம். இப்போ இழந்து ஒண்ணுமே இல்லாம வந்துட்டார்.
வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, உங்களோட பதிவுகள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பதிவுல பார்த்தேன், நீங்க வந்து காமாக்யா தேவி பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்திருந்தீங்க.
ஆமா ஆமா.
நீங்க என்ன காமாக்யா உபாசகர் நம்ம ஆலயம் கூட அமைச்சிருக்கீங்க இல்லையா? அதுல நீங்க சொல்லும் பொழுது செல்வத்துக்கு அதி தேவதை வந்து காமாக்யா தேவி, அவங்கள வழிபட்டாலும் செல்வ செழிப்போட வாழலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம். கிடைக்கும். ஆமா.
ஆனா அது ஒரு ஹிண்ட் மாதிரி சொல்லியிருந்தீங்க, முழு தகவல் இல்லை. அதை பத்தின முழு தகவல் இப்ப நம்ம நேயருக்காக சொல்லுங்க.
ம். அதாவது நான் சொல்லியிருக்கேன், அது செல்வத்துக்கு அதிதேவதைகள் அப்படின்னாலுமே ஐஸ்வரேஸ்வரர் தான் செல்வத்துக்கு அதிதேவதை. உலகத்திலேயே செல்வத்துக்கு ஐஸ்வரேஸ்வரர் சிவபெருமான்.
சிவபெருமான்.
அங்க பேசி வரமா வாங்கினதுதான் குபேரன். லக்ஷ்மி தேவியும் அங்க பேசி வரமா வாங்கினது தான். ஏன்னா இவங்கெல்லாம் பணத்துக்கு அதிதேவதையா வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததா பல தெய்வங்களை சொல்றோம் நம்ம. எல்லா தெய்வமே வந்து கும்பிட்டா நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கறது தான். ஆனா காமாக்கியா தேவிக்கு அது ரொம்ப பெரிய விசேஷமாவும் இருக்குது. காமாக்கியா தேவிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு நம்ம வச்சிருக்கிறதே காமாக்கியா உபாசகர் தான். சென்னையிலேயே காமாக்கியா ஆலயம்னு நம்ம தான் வச்சிருக்கிறோம், வேற எங்கேயுமே இது வரைக்கும் கிடையாது. இதுக்கப்புறம் தான் மற்றவங்க வரலாம். நம்ம தான் முதல் முதலா வச்சிருக்கிறோம் இப்போ ஒரு 8 வருஷமா. காமாக்கியா தேவிங்கிறது எப்படின்னா சிருஷ்டி தேவி, உலகத்தை உற்பத்தி செய்யறவ, மனிதர்களை உற்பத்தி செய்யறதே அந்த மாதிரி தான். அதனாலதான் யோனி பீடம்னு சொல்றோம். பெண்ணுடைய பெண் உறுப்பு தான் காமாக்கியா தேவி. அது சென்னையில தான். அப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க இது வந்து ஒரு நல்ல சாமி, குழந்தை பாக்கியத்துக்கு உகந்த கடவுள், தத்து கொடுக்கறதுக்கு உகந்த கடவுள், அந்த மாத விலக்கு பிரச்சனையா இருக்கிறது, ஒரு பொண்ணு பெரியவளாக, இதுக்கெல்லாம் இந்த கடவுள்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு மட்டும் கிடையாது, பணத்துக்கும் செல்வத்தை ஈர்த்து கொடுக்கறதுக்கும் இந்த கடவுள் தான். ஏன் அப்படின்னா வடநாட்டுல வந்து என்ன 51 சக்தி பீடத்துல யோனி பீடம்ங்கிறது அசாம் தான், கவுகாத்திங்கிற ஊர்ல தான் இருக்கு.
ஆமா, மிக முக்கியமான பீடம்.
அங்க பல கதைகள் இருக்கும் இல்லையா? அந்த இப்ப எப்படி நம்ம வந்து முருகருக்கு இங்க பல கதை, முருகர் பூராமே தமிழ்நாடு தான் போது பல கதைகள் இருக்குது.
ஆமா.
காமாட்சி அம்மன்னா அதுக்கு பல கதைகள் நம்ம இங்க நிறைய இருக்குது. இப்படி ஒரு ஒன்றுத்துக்கும் பல கதைகள் இருக்கு. அது மாதிரி அங்க பல கதைகள்ல முக்கியமான ஒரு கதை இருக்கு. அதாவது நாட்டை இழந்த ஒரு ராஜா, நாட்டெல்லாம் இழந்துட்டு அவருக்கு பிரச்சனையாகி நாடெல்லாம் அது ஒரு பெரிய கதையா சொல்றாங்க. அதெல்லாம் இழந்து ஒண்ணுமே இல்லாம வந்துட்டார். அப்படி வந்தவர் காமாக்கியா தேவியை வழிபாடு செய்து இழந்ததையெல்லாம் மீட்டிருக்கார்.
அத்தனையுமே. சரி, இந்த இழந்ததையெல்லாம் மீட்டிருக்காருன்னா அவர் விட்ட ராஜ்யத்தை மீட்டுதான் அது வரல, புதுசாவே.
புதுசா.
இப்போ நான் இந்த பொருளை விட்டுட்டேன், திரும்பி அதை மூட்டிட்டோம், கொஞ்ச நாள் இல்லாம போயிடுச்சு, இப்ப நான் திரும்பியும் மூட்டிட்டேங்கிறது ஒரு ரகம். அது இல்லாம புதுசாவே நான் மீட்டிருக்கிறேன் அப்படிங்கிறது வரலாறு.
பெரிய விஷயம். ஏன்னா மொத்தமா இழந்துட்டு நிக்கிற ஒருத்தர் வந்து புதுசா கிடைக்கிறது.
ஆமா, அந்த அம்மா காமாக்கியா தேவியை வழிபாடு செய்து அவர் புதுசா செல்வங்களை புதுசா எல்லாமே புதுசா சக்கரவர்த்தி ஆகி பழைய விட்ட நாடெல்லாம் அதுக்கப்புறம் பிடிச்சிருக்கிறார். அப்படி வந்திருக்குது. ஏன்னா அம்பாளுடைய சிறப்பு அது. ஏன் அப்படின்னா சிருஷ்டி தேவி, சிருஷ்டி தேவினா உலகத்துக்கே தாய் அவதான்றது. அது அந்த வழிபாடு செய்யும் போது இழந்ததையெல்லாம் மீட்டலாம். நம்ம இழந்ததே இல்லை, நான் ஆரம்பத்துல இருந்தே நான் எதையும் இழக்கல, ஆனா நான் இப்படிதான் வாழ்ந்துங்கிறேன், ஏழையாவே வாழ்ந்துங்கிறேன்னா பணக்காரனாகிறதுக்கு வழிபாடு பண்ணாலே போதும். அதுக்கு சில குறிப்பிட்ட வழிபாடு முறைகள்லாம் இருக்கு. அந்த முறை நான் அடுத்தடுத்த வீடியோல நான் போடுறேன், பார்த்தாலுமே போதும். அது சில சமயம் சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம திருவண்ணாமலையை சொல்லுவாங்க, நினைத்தாலே முக்தி தரும். ஏன்னா தெரியும் இல்லையா, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி அப்படிங்கிறது திருவண்ணாமலைக்கு வந்த ஒரு பெரிய பேரு. அதே மாதிரி காமாக்கியா அந்த பேரை சொன்னாலுமே செல்வம். ஏன்னா அந்த ராஜாவுடைய குறிப்புல இருக்கு. ஆமா, காமாக்கியான்னு சொன்னாலுமே அது செல்வ சொல்லுன்னு சொல்றாங்க. அதை செல்வம்னா பணம்கான வார்த்தைன்னு சொல்றாங்க.
பணம் பணம்
அது அப்பேற்பட்ட அளவுக்கு இருக்கணும். அப்ப அந்த பேருக்கே எப்படி இருக்குது அது. இது இங்க இது பிரபலியம் இல்லை, அங்கெல்லாம் இது பிரபலியம். அங்கெல்லாம் இந்த வார்த்தை வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கும். இங்க அது இல்லைங்கிறதுனால அது தெரியல.
தெரியல மக்களுக்கு.
அதுதான் ஒரு விஷயம். அதனால காமாக்கியா வழிபாடு செஞ்சாலோ அந்த பேரை சொன்னாலுமே செல்வம் சேருங்கிறது அங்கத்தி வடநாட்டோடைய வரலாற்று குறிப்பு கதைகள்.
வரலாற்று
அது சமீபத்தில் நம்ம இங்க வந்து ஒரு 8 வருஷமா பண்றதுல இப்ப நிறைய பேருக்கு அது உண்மையாயிருக்கு.
அனுபவபூர்வமாகவும் இருக்கு.
அதனால இந்த பேரே சொல்லலாம், ஓம் காமாக்கியா நமகன்னு சொல்லிக்க வேண்டியதான், இல்ல காமாக்கியா தேவியே நமகன்னு சொல்லிக்க வேண்டியதான். அந்த வார்த்தையிலேயே செல்வம் இருக்குன்றாங்க.
அருமை அருமை. செல்வத்துக்கு காமாக்கியா தேவி வழிபாடு உகந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க.
உகந்தது உகந்தது.
ரொம்ப அருமையான தகவல் குருஜி, நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க.
Kamakhya Rudra Peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.